அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெரும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா எல்லா அமல்களையும் பொருந்திக்கிடுவான். நம்ம அவனுக்காக அந்த அமலை செய்கிற காலமெல்லாம். சில நேரத்தில் நம்ம நினைக்கிறது உண்டு, இந்த அமலாக நமக்கு சொர்க்கத்தை தந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சின்ன அமல் அல்லாஹு தாலா இடத்துல மிகப்பெரிய அந்தஸ்தை பெறுது. ஒரு தடவை அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. கால் அலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நலவான விஷயங்களிலிருந்து எதையும் நீங்கள் இழிவாக கருதிவிட வேண்டாம், எல்லாத்தையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹுக்கு சொன்னாங்க. அன்பானவர்களே, சின்ன சின்ன காரியம் நம்மளுக்கு அது வேணால் லேசாக தெரியலாம், ஆனால் அல்லாஹ்விற்காக அவனுக்காக நாம் அந்த விஷயத்தை செய்கின்ற பொழுது அதில் கபூலியத்து நிச்சயமாக கிடைக்கும். சின்ன சின்ன அமலையும் அல்லாஹ்விற்காக செய்து அல்லாஹ்வினுடைய அன்பையும் அருளையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நாம் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக. அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.